எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக ராமேஸ்வரம் மீனவர்கள் பதினேழு பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் பதிமூன்று பேர் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் கூடுதல் விவரம் செய்த மதன் வழங்க கேட்கலாம். மதன், தற்பொழுது மன்னார் நீதிமன்றம் பதிமூன்று பேரை விடுதலை செய்துள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார், அதாவது டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி ILANGAI மன்னார் கடற்பரப்பில் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கைது செய்யப்பட்ட பதினேழு மீனவர்களில் பதிமூன்று மீனவர்களை நிபந்தனை அடிப்படையில் விடுதலை செய்துள்ளனர். மேலும் இரண்டு படகோட்டிகளுக்கு இரண்டாண்டு சிறை தண்டனையும் இரண்டு மீனவர்களின் வழக்கு விசாரணையை பிப்ரவரி பனிரெண்டாம் தேதிக்கும் மன்னார் நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. அதாவது ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி மீனவர்கள் மீன்பிடிப்பதற்கான மீன்பிடி அனுமதி சீட்டு பெற்று மீன்பிடிக்க கடலுக்கு சென்றிருந்தனர். ராமேஸ்வரம் மீனவர்களின் ஐஎன்டி டிஎன் பத்து எம்எம் இருபத்தாறு என்ற விசைப்படகும் அதில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த எட்டு மீனவர்களும் ஐஎன்டி டிஎன் பத்து எம்எம் ஐநூத்தி நாற்பத்தி மூணு என்ற விசைப்படகில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த ஒன்பது மீனவர்களையும் ILANGAI கடற்பரப்பிற்குள் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து அப்பகுதிக்கு ரோந்து வந்த ILANGAI கடற்படை துப்பாக்கி முனையில் இரண்டு விசைப்படகையும் பதினேழு மீனவர்களையும் கைது செய்து மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியது. வழக்கை விசாரித்த நீதிபதி மீனவர்களுக்கு மூன்றாவது முறையாக பிப்ரவரி ஏழாம் தேதி வரை நீதிமன்ற காவல் நீட்டிப்பு செய்து உத்தரவு பிறப்பித்த உத்தரவு பிறப்பித்திருந்தார். அதன் அடிப்படையில் மீனவர்கள் மன்னார் சிறைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். இந்நிலையில் மீனவர்களின் வழக்கு விசாரணையானது இன்று மீண்டும் மன்னார் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிபதி கைது செய்யப்பட்ட பதினேழு மீனவர்களில் பதிமூன்று மீனவர்களை நிபந்தனை அடிப்படையில் விடுதலை செய்வதாக உத்தரவு பிறப்பித்துள்ளார். மேலும் இருதயம் மற்றும் பூண்டிராஜா ஆகிய இரண்டு மீனவர்கள் விசைப்படகு ஓட்டுநர்கள் என்பதால் அவர்களுக்கு இரண்டு ஆண்டு வரை சிறை தண்டனை விதித்தும் மீதமுள்ள இரண்டு மீனவர்களின் வழக்கு விசாரணையை பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி ஒத்திவைத்து மன்னார் நீதிமன்ற நீதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார் ராம்குமார். மேலும் விடுதலை செய்யப்பட்ட மீனவர்கள் இன்னும் ஓரிரு தினங்களில் தாயகம் திரும்புவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது ராம்குமார்.
மதன்ராஜ், தகவலுக்கு நன்றி.